பாவக்காய் கசப்பு இல்லாமல் எப்படி வறுக்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. 2 மீடியம் சைஸ் பல்லாரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துங்க. ஒரு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். வெங்காயம் தக்காளி வதங்கி வந்துருச்சு. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துங்க. ஒரு டீஸ்பூன் சோம்புத்தூள் சேர்த்துங்க. ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துங்க. நல்லா கலந்து கொடுத்துங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. இந்த மிளகாத்தூள் ரொம்ப காரம் இருக்காது, அதனால தான் நான் சின்ன ஸ்பூனில் 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இந்த மிளகாத்தூளில் காஷ்மீர் மிளகாய் சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால காரம் கம்மியாக இருக்கும், நல்லா கலர் கொடுக்கும். இப்போ பாவக்காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்குங்க. ஒரு 1/4 கிலோ பாவக்காய் க்ளீன் பண்ணிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. பாவக்காய் வேகறதுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குவோம். பாவக்காய் கொஞ்சம் தண்ணி சேர்த்து வேக விடுங்க.
நல்லா ஹை ஃப்ளேம் வச்சு மூடி போட்டு வேக விடுங்க. அப்பப்போ மூடி எடுத்துகிட்டு கிண்டி விடுங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு மறுபடியும் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. நல்லா ஹாஃப் பாயில் ஆகிடுச்சி. ஒரு 5 மினிட்ஸ் இருக்கட்டும். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுங்க. சிம்மில் வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ் வதக்கி கொடுங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் பரிமாறலாம். இல்லை இன்னும் ரோஸ்ட்டாக வேணும்னா இன்னும் 2 மினிட்ஸ் இருக்கட்டும்.